வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு மனிதனை மனிதனா வாழ வைக்கிறது என்ன? அதாவது மனுஷனா பிறக்கிறது வேற, மனுஷனா வாழ்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய பொறுப்பு. ஒரு கேள்வி, ஒரு மனுஷனை உண்மையான மனுஷனா மாத்துறது எது? இன்னைக்கு வீடியோல நம்ம இதை பத்தி ஆழமா பேச போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க. இது உங்க மனசுல ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும். மனுஷனை மனுஷனா வாழ வைக்கிறது என்ன? இதுக்கு பதில் கொடுக்கணும்னா முதல்ல இந்த கேள்வியை புரிஞ்சுக்கணும். மனுஷன் மனுஷனா இருக்கணும்னு சொல்றது எப்படி? நாம சாப்பிடுறோம், தூங்குறோம், வேலை செய்யறோம், சந்தோஷமா இருக்கோம். இதெல்லாம் வாழ்க்கையில நம்ம தினம் தினம் பண்றது. ஆனா இதையெல்லாம் செய்யறதால நாம மனுஷன் ஆயிருவோமா? மனுஷன் பிறக்கிறப்பவே மனுஷனா? ஒரு குழந்தை பிறக்கிறப்போ அவன் ஒரு மனுஷன். ஆனா அவன் உண்மையான மனுஷனா வளர வேண்டிய கடமை அந்த சமுதாயத்துக்கும் குடும்பத்துக்கும் தான் இருக்கு. நல்ல மனப்பான்மை, கருணை, ஒற்றுமை, ஒழுக்கம், இது இல்லாமலா மனுஷ வாழ்வு? சின்ன கதை ஒண்ணு சொல்றேன். ஒரு பாட்டி பஸ்ல நின்னுட்டு இருக்காங்க. யாருமே சீட்டு கொடுக்கல. ஒரு சின்ன பையன் தன்னோட சீட்டை அந்த பாட்டிக்கு கொடுக்கறான். அங்க வயசுல எல்லாரும் பெரியவங்களா இருந்தாலும் அந்த சின்ன பையன்தான் உண்மையிலேயே பெரிய மனுஷன். மனிதனாக வாழ வைப்பது ஒருவன் வளரும் இடம்தான். ஒரு பசுவ பசுவா வாழ வைக்கிறது காடு, ஒரு மீனை மீனா வாழ வைக்கிறது கடல். அதே மாதிரி ஒரு மனுஷனை மனுஷனா வாழ வைக்கிறது ஒரு நல்ல சமூகம். அந்த சமூகம் என்ன மாதிரி இருக்கு? ஒருத்தவங்க ஏழையா இருக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம கீழானவங்களா பார்க்க கூடாது. நாம பெரியவங்கன்னு நினைச்சுக்கிட்டு அடிமை மாதிரி நடத்தக்கூடாது. வித்தியாசம், பாகுபாடு இல்லாம பழகணும் எல்லார்ட்டையும். ஒருத்தருடைய கண்ணீரை பார்த்து நம்ம அறியாம கண்ணீர் வந்தா அதுதான் மானுட சமூகம். மனிதனாக வாழ வைப்பது பாசம்.
இது நம்ம வாழ்க்கையோட இருதய துடிப்புன்னே சொல்லலாம். ஒரு குழந்தைய அந்த குழந்தையோட தாய் தன்னோட மார்போட அணைச்சிக்கிறப்போ அது பாசம். ஒரு நண்பன் கஷ்டப்படுறப்போ அவனுக்கு கை கொடுத்து நீ நல்லா இருக்கணும்டான்னு சொல்றது அதுவும் பாசம்தான். இந்த பாசத்தை எல்லாம் நம்ம கம்ப்யூட்டர்ல, ரோபோல, ஏஐட்ட இருந்தெல்லாம் கத்துக்க முடியாது. பாசமே மனிதத்தின் முதன்மை. ஒரு மனுஷனை மனுஷனாக்குறது அவர் செலவு பண்ற பணம் கிடையாது, அவர் செலவு பண்ற பாசம்தான். மனிதனாக வாழ வைப்பது நீதியும் நியாயமும். நாம ஒரு உண்மை சொல்றோம்னா அது மனிதம். ஒருத்தருக்கு இடம் கொடுக்கிறோம்னா அது மனிதம். தவறு நடக்கிற இடத்துல ஏன் இது நடக்குதுன்னு கேட்கிற மனநிலை தான் மனிதம். மனிதத்தை வளர்க்கும் சூழ்நிலை. மனுஷன் நல்லவனாயிருந்தா மட்டும் போதாது, நல்லவனா ஆவதற்கான சூழ்நிலையும் தேவை. ஒரு சின்ன விதை நல்ல மண்ணில் விழுந்தா மட்டும்தானே மரமா வளரும். அந்த மாதிரி தான் நம்மளும். நாம எப்பவும் கோபம், வன்முறை, வெறுப்பு இதை கத்துக்கிற சூழ்நிலையிலே இருந்தா நம்ம எப்படி மனிதம் கத்துக்க முடியும்? ஒரு குழந்தை எப்படி வளருதுங்கிறத புரிஞ்சுக்கணும்னா அவனோட சூழ்நிலையையும் அவனோட வாழ்க்கையை பாதிச்ச காரணங்களையும் பார்த்தாதான் புரியும். தன்மானமும் தாய்மையும் மனிதனின் தலையாய உரிமைகள். மனுஷனா வாழணும்னா அவனுக்கு அவன் உரிமை இருக்கணும், அவன் ஓரங்கட்டப்படக்கூடாது. மக்கள் எப்படியெல்லாம் வண்ணத்திலும் மதத்திலும் வர்க்கத்திலையும் வித்தியாசப்பட்டாலும் மனிதம் ஒரு வழிகாட்டி. இப்ப வாழ்ற சமுதாயத்துல பல பேரு பாப்புலரா யார் இருக்காங்களோ அவங்க பக்கம்தான் ஓடுறாங்க. அவர் நல்ல ஆளான்னு கூட தெரியாது, ஆனா அவர் இருக்காருன்னா போதும். ஒருத்த நன்மை செய்யறான், சத்தியமா இருக்கான், தன்னால முடிஞ்ச உதவியை செய்யறான் அப்படின்னா அவனை யாருமே இங்க கண்டுக்கிறதில்லை. ஆனா அவன்தான் மனுஷன். உணர்வுதான் மனிதனின் அடையாளம். ஒரு கதை சொல்றேன். சாலையோரத்துல ஒரு பழைய ட்ரெஸ் போட்ட ஒரு சின்ன பையன் பசியோட நிக்கிறான். ஒருத்தர் பஜ்ஜி வாங்குறாரு. அந்த சின்ன பையன் அவர் பக்கத்துல போய் நிக்கிறான். அவரு அவங்கிட்ட கேட்கிறாரு, சாப்பிடுறியா அப்படின்னு. அவன் தலை குனிஞ்சு ம் சாப்பிடுறேன்னு சொல்றான். அவர் அந்த பஜ்ஜிய பார்சலா பண்ணி அவங்கிட்ட கொடுக்கிறாரு. அவ்வளவுதான். இது ஒரு பஜ்ஜி கொடுத்த கதை கிடையாது. இது ஒரு பசி ஒருத்தனை மனுஷனா ஆக்குன கதை.
இதோட சுத்தமான கருத்து, ஒரு பிள்ளையின் நடத்தை அல்லது வளர்ச்சி பத்தி தீர்ப்பு கொடுக்க முன்னாடி அவன் வளர்ந்த சூழலை நாம புரிஞ்சுக்கணும். பணம் பதவி இல்லாமலேயே மனுஷன் இருக்க முடியுமா? நாம எல்லாம் என்ன நினைக்கிறோம்? நல்ல வேலையும் சம்பளமும் இருந்தாதான் வாழ்க்கை செழிக்கும்னு. ஆனா அது மட்டும் போதுமா? ஒரு பேராசிரியர் சொல்வாராம், நீங்கள் உங்களது பட்டத்தை இழந்தாலும் பணத்தை இழந்தாலும் மனிதத்துவத்தை மட்டும் இழக்காதீர்கள் அப்படின்னு. சின்ன நிகழ்வு. ஒரு ஊர்ல பெரிய கடை எரிஞ்சிருச்சு. எல்லா பொருளும் தீயில கருகிருச்சு. ஆனா கடை ஓனர் சொன்னாராம், பொருளை இழந்தோம், மனுஷங்களை இல்லை. இதுதான் உண்மையான மனுஷன் பேசுற வார்த்தை. மனதின் உண்மை முகம். மனுஷனோட மதிப்பு அவன் நடந்துக்கிற கொள்கையால தான் கணிக்கப்படுது. ஒரு நேரம் நேர்மையா இருந்தா, ஒரு வார்த்தை உத்தமமா இருந்தா, ஒரு உதவி யதார்த்தமா இருந்தா அவன் மனுஷன். சின்ன நிகழ்வு. ஒரு கிராமத்துல பள்ளிக்கூடம் இல்லை. ஒரு டீச்சர் எல்லா நாளும் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறாரு பசங்களுக்கு கத்துக் கொடுக்க. சம்பளமும் கிடையாது. ஆனா ஒரு பேராசிரியரை உருவாக்குறாரு. இவர்தான் நம்ம உண்மையான மனிதர். சுதந்திரம், சகிப்புத்தன்மை, சுதாரிப்புகள். மனுஷன்னா அவன் தனி மனித சுதந்திரத்தையும் மற்றவங்களோட உரிமையையும் மதிக்கணும். அவன் குரல் கொடுக்கணும். எதிர்மறையை ஏத்துக்கக்கூடிய சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். மற்றவங்க துன்பத்துல நம்ம பார்வை இல்லாம இருந்தா நாம மனுஷங்களே கிடையாது. காந்திஜி சொன்னாரு, மனுஷனை மதிக்காம வர்ற வளர்ச்சி முன்னேற்றம் இல்லை அப்படின்னு. மனித தன்மையின் உண்மை முகம். ஒரு மனுஷன் அவன் மட்டும் நலமா வாழ்றதில்லை, அவன் பக்கத்தில் இருக்கிற மனுஷன் நலமா இருக்காரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுதான் மனுஷத்தன்மை. ஒரு சின்ன கதை. ஒரு நபர் ரோட்ல விழுந்த ஒரு முதியவரை தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு போனார். யாரும் பார்க்காம போன இடத்துல ஒருத்தர் மட்டும் அவரை பார்த்தாரு. அவர் தான் மனுஷன். நாம மனுஷனா இருக்கிறோமான்னு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கேட்டுக்கணும். பணம் சம்பாதிக்கிறோமா? சரி. பெரியவங்கள்னு சொசைட்டில மதிக்கப்படுறோமா? சரி. ஆனா ஒரு சின்ன பசிக்காக சோறு போட்டோம் அப்படின்னா அதுதான் பெரிய விஷயம். ஒருத்தரோட கண்ணீரை தொடச்சோம் அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. அதுதான் மனித தன்மை.
ஒரு கேள்வியோட முடிப்போம். மனுஷனா வாழ்றதுங்கிறது நம்ம விட்டு செல்ற பாதையில பசுமை இருக்கணும், புன்னகை இருக்கணும். ஒரு நாள் நம்ம இல்லாதப்போ யாராவது நம்ம பத்தி நினைச்சு பாராட்டணும். அதுதான் மனுஷனா வாழ்ந்ததுக்கான அடையாளம். நான் மனுஷனா இருக்கேன், ஆனா என்னால இன்னொரு உயிர் சிரிக்குதா? கடைசியில ஒரு வரி, நம்ம வாழ்வு நம்ம மட்டும் இல்லை, பிறரோட வாழ்விலையும் நம்மால ஒரு ஒளிவிட முடியும். இதுதான் நம்ம வாழ்க்கையோட அர்த்தம். சிறந்த மனிதர் யாருன்னா பெரிய பதவி பெரிய பணம் இருக்கிறவங்க இல்ல, மத்தவங்களோட கண்கள்ல ஒளி வர வைக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு சிறந்த மனிதர் தான். நம்ம வாழ்க்கை முடிவுல நம்ம பெயர் நினைவுல வைக்கணும்னா நம்ம செயல்கள் நம்ம மனுஷனாக்கணும், நம்ம வார்த்தைகள் ஒரு சுவாசமா மாறணும், நம்ம புன்னகை இன்னொரு மனுஷனோட வலியை குறைக்கணும். அதுதான் மனுஷனை மனுஷனா வாழ வைக்கிற சக்தி. நண்பர்களே, மனுஷனா பிறக்கிறது சகஜம், ஆனா மனுஷனா வாழ்றது தான் முக்கியம். நம்ம ஒவ்வொருத்தரோட செயலும் சொல்லும் மனசோட வெளிப்பாடும் நம்மளை யாருன்னு எடுத்து காட்டும். இந்த உலகத்துல சிறந்த தொழிலாளி ஆகணும்னு நினைச்சு வளராதீங்க, சிறந்த மனிதனா ஆகணும்னு வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்கள் TamilTalkz. நன்றி, வணக்கம். பிறப்பதற்கெல்லாம் யாராவது பங்களிக்கிறார்கள், ஆனால் மனிதனாய் வாழ்வதற்கு நாம் தான் பொறுப்பு.